இப்போ ஒரு கீழே பெல்ட் நான் வரைகிறேன், எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? இருக்குல்ல, இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் கீழே 1.5 இன்ச் மடிச்சுக்க கொடுத்தா மட்டும்தான் இது மாதிரி பெல்ட் வரையும் போது ஏற்றி இறக்கி இல்லாமல் ஈஸியாக வரையலாம். ஃபர்ஸ்ட் எடுத்து இந்த இதை எடுத்துக்கிறேன். இதில் பாருங்கள், சென்டர் பாயிண்ட்டுங்கிறது இது. இதுக்கு இந்த பக்கம் நான் டாட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் டாட்டு பிடிச்சதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி பண்ணலாம். இங்கே இருக்கா இந்த இடத்த ஃபஸ்ட்டு எல்லா பக்கமும் சேமாக வச்சுக்கிறேன். ஓகேவா? வச்சதுக்கப்புறமா டாட் தச்சதுக்கப்புறம் என்ன ஆகும், ஏன்னா தச்சதுக்கப்புறம் தான் பெல்ட்டை ஜாயின் பண்ண போகிறோம். அதனால டாட் லைட்டாக பிடிச்ச மாதிரி இப்படி அந்த இடத்த மட்டும் கீழே மட்டும் இப்படி கரெக்டாக பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு இந்த பக்கம் நகண்டு வருதா, அது நகராமல் கரெக்டாக அப்படியே வச்சுக்கோங்க. இந்த இடம் ஒட்டினாப்புல இருக்கும். அப்போ தான் நம்ம தைக்கும் போது நமக்கு ஏற்றி இறக்கி வராது. வச்சுட்டேன்னா வச்சதுக்கப்புறமா இது ரெண்டுக்கும் கீழே இது இருக்கணும். கீழே சரிசமமாக இருக்கணும். எக்ஸ்ட்ரா எந்த கிளாத்தும் இந்த எக்ஸ்ட்ரா வைக்கிற துணியில் இருக்கக்கூடாது. அப்படி வச்சுக்கோங்க. அப்படி கீழே சரிசமமாக வச்சுக்கோங்க. மேலே இதை வைங்க. வச்சுட்டு இங்கேயும் சரிசமமாக இருக்கணும், இங்கேயும் இருக்கணும். வச்சுட்டு கரெக்டாக டாட்டை பிடிச்சிட்டு இந்த ஷேப்பை வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரைட்டாக இந்த ஷேப்பு அப்படியே கரெக்டாக இருக்கும். இதை நான் எப்போ அப்படி பண்ணுவேன்னா, நான் பேட்டர்ன் வரைகிறேன்ல, அப்போ நான் இந்த இதை வச்சு பேக் பார்ட் வரையும் போது இந்த லென்த்து ஃபுல்லாத்தையும் நான் இந்த இடத்த கோடு போட்டு எடுத்துப்பேன். எடுத்துட்டு மேலே ஃப்ரண்ட் வரைஞ்சிட்டு பேலன்ஸ் இருக்கிறத ஃபுல்லாத்தையுமே நமக்கு இந்த டாட்டு கொடுத்த வித்தோட கொஞ்சம் அகலமாக கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறமா அந்த டாட்டு டக் பண்ணுவேன். ஒரு நிமிஷம் காமிக்கிறேன். இந்தா பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த நல்ல டாட் பிடிச்ச இடத்த மட்டும் இப்படி டக் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ நமக்கு அந்த ஷேப்பில் எந்த கோளாறும் வராமல் கரெக்டாக இருக்கும். சைடில் தையலுக்கு கீழே நம்ம இதில் வந்து மேலே அரை இன்ச்சு தைக்கணும், கீழே அரை இன்ச்சு தைக்கணும். ஏன்னா இங்கே 1.5 இன்ச் இருக்குது. இதையும் பெல்ட்டையும் ஜாயின் பண்ண இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு, பெல்ட்டில் இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு, இந்த 1.5 இன்ச்சும் இந்த 1.5 இன்ச்சில் பேலன்ஸ் ஆகும். அதனால.